கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபத்தின் 2வது அதிகாரம் 4வது வசனம். தேவ வசனம் தூசிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரிகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை அல்லது சத்தியத்தை அறிந்திருக்கிற ஆண்களும் பெண்களும் இயேசு கிறிஸ்து எப்படி நம்மில் அன்பு கூர்ந்தாரோ அதை போலவே அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்த தெய்வீக அன்பு, அந்த சுபாவம் நமக்குள்ளாக இல்லாமல் போகுமேயானால் நம் மூலமாக நாம் இருக்கின்ற பகுதிகளிலே தேவனுடைய வசனம் தூசிக்கப்படும் என்பதை பவுல் இங்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். ஆகவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடத்துல அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு எவ்வளவு பணத்தை கேட்டாலும் கொடுக்கின்ற பெற்றோர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் கேட்கின்ற எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கின்ற பெற்றோர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் எத்தனையோ பிள்ளைகளுக்கு பெற்றோருடைய அன்பு இல்லாமல் மிகவும் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். பணம் கிடைக்கிறது, கேட்ட பொருள் கிடைக்கிறது, ஆனால் தாய் தகப்பன்மாருடைய அன்பு எங்களுக்கு இல்லையே என்று ஏங்குகின்ற பிள்ளைகள் அநேகர் இன்றைக்கு காணப்படுகிறார்கள். அவர்கள் கேட்ட பொருட்களை நாம் வாங்கி கொடுப்பது தவறு அல்ல. அவர்களுக்கு தேவையான பணத்தை நாம் கொடுப்பதும் தவறு அல்ல. ஆனால் முதலாவது நாம் செய்ய வேண்டியதான காரியம், நம்முடைய பிள்ளைகளிடத்துல நாம் அன்பு கூற வேண்டும். எப்படி அந்த அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும்? அன்பின் இலக்கணமாக 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தின் 13வது அதிகாரத்தை நாம் பார்க்க முடியும். அதில் 4வது வசனத்தின் ஒரு பகுதியை மட்டும் நான் வாசிக்கின்றேன். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. இங்க பாருங்க, தெய்வீக அன்பை பெற்றிருக்கிற நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நீடிய சாந்தத்தையும் தயவையும் நாம் காட்ட வேண்டும். முரட்ட குணத்தை ஒரு காலும் பிள்ளைகளுக்கு முன்பாக காட்டக்கூடாது. கடினமான வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு முன்பாக நாம் பேசக்கூடாது. அவர்களுடைய மனது காயப்படும்படியாக நாம் ஒரு காலும் பேசக்கூடாது. பிள்ளைகளிடத்துல பேசும்போது நீடிய சாந்தத்தோடு பேச வேண்டும். அவர்கள் மேலே தயவு கூற வேண்டும். ஏனெனில் அவர்கள் நம்முடைய பிள்ளைகள். இந்த அன்பையும் தயவையும் ஒரு காலம் பிரிக்க முடியாது. எவ்வளவு அன்பு கூறுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் தயவும் கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, வசதியான பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வீட்டை கொடுக்கிறார்கள், எல்லாவற்றையும் கொடுக்கிறார்கள். ஆனால் அன்பாக அவர்களோடு கூட உட்காருவதில்லை, அன்பாக பேசுவதில்லை, அன்பாக பழகுவதில்லை, அன்பாக உணவு கொடுப்பதில்லை, அன்பாக எங்கேயோ வெளியிலே அவர்கள் அழைத்து கொண்டு போவதும் இல்லை. பெற்றோர்கள் செய்கிறதான இப்படிப்பட்ட தவறுகளினால பிள்ளைகள் தவறான நண்பர்களோடு கூட நட்பு கொள்ள ஆரம்பித்து விடுகிறார்கள். பெற்றோர்களிடத்துல தங்களுக்கு போதுமான அன்பு கிடைக்காத பட்சத்தில் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் வழி மாறி தவறான நட்பை தங்களுக்குள்ளாக ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். அவர்கள் அப்படி தவறான வழியில போய்விடுகிறதற்கு காரணமே பெற்றோர்கள் தான் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து வாலிபர்களான பிறகு கெட்ட நண்பர்களோடு கூட உறவு வலுப்படும் நேரத்தில் நாம் வேதனைப்படுகிறதுனால நமக்கு எதுவும் கிடைக்காது, கண்ணீர் வடிக்கிறதுனால நமக்கு எதுவும் கிடைக்காது. ஆகவே நம்முடைய பிள்ளைகளோடு கூட ஒரு நண்பர்களை போல நாம் அவர்களை நேசித்து அவர்களோடு கூட பழக வேண்டும். பாருங்க, அன்பு என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக நாம் 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தின் 13வது வசனத்தை நாம் வாசிக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாக அந்த அதிகாரத்தை நாம் வாசிப்பது நமக்கு நலமாக இருக்கும். அப்போதுதான் தெய்வீக அன்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். தெய்வீக அன்புள்ளவர்கள் அல்லது தங்களுடைய பிள்ளைகளிடத்துல அன்பு கூற வேண்டும் என்று நினைக்கின்ற பெற்றோர்கள் அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது அன்பை எப்படி வெளிப்படுத்துவது? முதலாவது காரியம், கொடுப்பதின் மூலமாக நம்முடைய அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும். நான் நேசிக்கிறேன், நான் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் அந்த அன்பை கொடுப்பதின் மூலமாகத்தான் வெளிப்படுத்த முடியும். பிறரை நேசிக்கிறதை இப்படி பிறருக்கு தேவையானவைகளை கொடுப்பதின் மூலமாகத்தான் நாம் வெளிப்படுத்த முடியும். உண்மையாகவே நம்முடைய பிள்ளைகளை நாம் நேசிக்கிறவர்களாக இருப்போமே ஆனால் நம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல ஆடைகளை நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். பாருங்க, யாக்கோபு யோசேப்பை மற்ற பிள்ளைகளை காட்டிலும் அதிகமாக நேசித்தாராம். ஆகவே யோசேப்போடு கூட இருந்தது மட்டுமல்ல, விளையாடினது மட்டுமல்ல, பேசினது மட்டுமல்ல, அழகான கலர் கலரான துணிகளையும் இந்த யோசேப்புக்கு யாக்கோபு வாங்கி கொடுத்திருந்தார். ஆகவே அவர்களுக்கு தேவையான அவர்கள் விரும்புகிற துணிகளை நாம் வாங்கி கொடுப்பதின் மூலமாக நம்முடைய பெற்றோர்கள் நம்மை நேசிக்கிறார்கள் என்பதை நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளுவார்கள். நான் என்னுடைய பிள்ளையை ஒழுங்காக வளர்க்க வேண்டும், ஸ்ட்ரிக்டாக வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் தங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை கூட சந்திக்காதவர்களாக அந்த பிள்ளைகளுடைய மனசை கடினப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஆடைகளை கொடுத்து தாயும் தகப்பனும் அழகு பார்க்க வேண்டும். புதிய உடைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பதினால நம்முடைய பணம் எல்லாம் அழிந்து போகும் என்று சொல்லிவிட முடியாது. ஆகவே பிள்ளையை காட்டிலும் பெரிய செல்வம் நமக்கு கிடையாது. ஆகவே பிள்ளைகளுக்கு நல்ல ஆடைகளை நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். பேஷனான ஆடைகளை வாங்கி கொடுப்பதை குறித்து நான் பேசவில்லை. கை, கால், இடுப்பு இப்படி தெரிகிறபடிக்கு நாம் ஆடைகளை வாங்கி கொடுக்கக்கூடாது. பேஷனான ஆடைகளை வாங்கி கொடுக்கக்கூடாது. நல்ல ஆடைகளை சின்ன வயசிலிருந்தே நாம் வாங்கி கொடுத்து நாம் பழக்க வேண்டும். ஆடைகளை வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் விரும்பி கேட்கிற பொருட்களையும் கூட நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். சில வீட்டில் அப்பா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று பிள்ளைகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் பெற்றோர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில அந்த பிள்ளைகள் மனம் உடைந்து என் தகப்பனும் என் தாயும் என்னை நேசிக்கிறது இல்லை என்ற முடிவுக்கு அவர்கள் கடந்து வந்து விடுவார்கள். ஆகவே அவர்களுடைய தேவைகளையும் நாம் கொடுக்க வேண்டும். பென்சில் வேணுமா, பேனா வேணுமா, எது வேண்டுமோ அவர்களுடைய தேவைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து அவர்களை கெடுத்து விடக்கூடாது. அவர்களுடைய தேவைகளை நாம் வாங்கி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். என்ன தேவை என்பதை பெற்றோர்கள் நன்றாக அறிந்து இருக்க வேண்டும். அவர்களுடைய வளர்ச்சிக்கும் அவர்களுடைய தகுதிக்கும் ஏற்றபடி அவர்களுடைய தேவைகளை நாம் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்து சபையை நேசிக்கிறார், சபையில் அன்பு கூறுகிறார். ஆகவே சபையை அவர் போஷிக்கின்றார். அதை போலவே நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற எல்லாவற்றையும், தேவையானவைகள் எல்லாவற்றையும் பெற்றோர்கள் வாங்கி கொடுத்தே ஆக வேண்டும். அடுத்தபடியாக அன்பை நாம் எப்படி வெளிப்படுத்த முடியும்? நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆடைகளை வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் கேட்கிற பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள் விரும்பி கேட்கின்ற சில உணவுப் பொருட்களையும் கூட நாம் வாங்கி கொடுக்க வேண்டும். பணம் அதிகமாக செலவாகிவிடும் என்று சொல்லி நாம் மறுப்பு தெரிவிக்க கூடாது. பிள்ளைகள் விரும்பி